ஹாய் மக்களே, welcome to our Jeeva Sivan family. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா புளித்தண்ணி துவையல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா அன்னைக்கு புளித்தண்ணி துவையல் ரெசிபி பண்ணுறோன்னு சொல்லிட்டு கடைசியில் வீடியோ ரெக்கார்ட் பண்ணாமல் போயிடுச்சுல. ஸோ அதனால் இன்னைக்கு எங்கள் வீட்டில் புளித்தண்ணி துவையல், அதனால இதை இன்னைக்கு ரெக்கார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு வீடியோ எடுக்கிறோம். ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருக்கீங்க நிறையா பேர், அதனால தான். இது வந்து இப்போ இந்த வெங்காயம் எதுக்கு வெட்டிக்கிட்டு இருக்கேன்னா புளித்தண்ணிக்கு வெட்டிக்கிட்டு இருக்க வெங்காயம். இது வந்து சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் ஒரு 10 போல். நிறைய பேருக்கு வந்து புளித்தண்ணியில் ஊற வச்சு இந்த வெங்காயம் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் அவங்கவுங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்க வேண்டியதான். வீட்டில் எத்தனை பேர் இருக்கோமோ அதை பொறுத்து வெங்காயம் போட்டுக்கலாம். இது புளித்தண்ணியில் ஊறும்போது சாப்பாடு கூட வச்சு சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் எங்கள் ரெண்டு பேருக்குன்றதுனால இவ்வளோ போதும்னு சொல்லி வச்சுருக்கோம். மற்றபடி நிறைய போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
ஃபஸ்ட்டு என்னென்ன வேணும் துவையலுக்கு, என்னென்ன வேணும் புளித்தண்ணிக்கு, என்னென்ன வேணும்?
ம், சரி சரி, ஓகே.
அதை சொல்லுங்கள் செஃப்.
புளித்தண்ணிக்கு வந்து இது புளி எடுத்து வச்சுருக்கோமா, இவ்வளோ சைஸுக்கு புளி எடுத்து வச்சுருக்கோம். இந்த புளியை இப்போ நம்ம தண்ணியில் ஊற வச்சிடலாம். நம்ம மற்ற பொருள்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது இந்த இது ஊறிட்டு இருந்துச்சுன்னா இது ஊறட்டும். அப்புறம் தேவையான அளவுக்கு மறுபடியும் தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் இது வந்து வத்தலை வந்து சுட்டு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம அடுப்பில் லைட்டாக பற்ற வச்சுட்டு லைட்டாக சுட்டாலே போதும். அந்த மாதிரி லைட்டாக அது பிளாக் அப்படி வரும். ஸோ இதை திங்கப்படாது. நீ திங்கக்கூடாது, காரமாக இருக்கும்.
மகள் தந்தூரி இல்லை அது, வத்தல் தந்தூரி அது.
அடுத்து புளித்தண்ணிக்கு இவ்வளோதான். புளி ஊற வச்சது, அப்புறம் கொஞ்சம் வெங்காயம், அப்புறம் வத்தல், இதுதான். அதுக்கப்புறமா அதை உப்பு இதெல்லாம் போட்டு வந்து இது பண்ணிடலாம். அவ்வளோதான் புளித்தண்ணிக்கு. அப்புறம் செய்யும்போது கொஞ்சம் டீட்டெயிலாக இருக்கும், பார்த்துக்கோங்க. அப்புறம் இது வந்து துவையலுக்கு, புளித்தண்ணிக்கு காம்பினேஷன் துவையல். ஸோ தேங்காய், புளி, அதுக்கும் கொஞ்சம் புளி, சீரகம், பூண்டு ஒரே ஒரு பல்லு தான் இருக்கும்.
வீட்டில் அவ்வளோதான் இருந்து.
ஒரே ஒரு பூண்டு தான் எங்கள் வீட்டில் இருந்துச்சு, அதனால அந்த ஒரு பல்லு பூண்டு. நீங்கள் கூட ரெண்டு பொருள் சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை காஞ்சி போய் கிடந்து, அப்புறம் உப்பு, அப்புறம் பச்சை மிளகா. இது வந்து பச்சை மிளகா துவையல் அப்படின்னா பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் இதுக்கு பதிலாக சிகப்பு மிளகா கூட சேர்த்துக்கலாம்.
சுட்ட வத்தல் சேர்த்தா நல்லாயிருக்கும்.
சுட்ட வத்தல் நல்லாயிருக்கும். அதை விட இதில் சிகப்பு மிளகாவும் நல்லாயிருக்கும். இதில் இருக்க இன்க்ரீடியன்ஸ் தான் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து துவையலுக்கு, எல்லாருக்கும் துவையலுக்கு தெரியும் என்னென்ன போடுவாங்கன்னு. தேங்காய், இதுதான். அப்புறம் அவ்வளோதான். அது கூட கொஞ்சம் வெங்காயமும் சேர்த்துப்போம் நாங்கள். இதுதான் துவையலுக்கு தேவையானது. இதுதான் புளித்தண்ணிக்கு தேவையானது. புளித்தண்ணிக்கு இந்த மூணு தான், இந்த மூணு தான் புளித்தண்ணிக்கு. எக்ஸ்ட்ரா இதில் உப்பு மட்டும் சேர்த்துப்போம். அப்புறம் இதுலேருந்து துவையில அரைச்சி துவையில கொஞ்சம் இது கூட சேர்த்துப்போம். இதுதான் ரெசிபி. சரி, ஓகே, நம்ம ஸ்டார்ட் பண்ணலாமா? ஃபஸ்ட்டு துவையில அரைச்சிருவோமா? துவையில அரைச்சிட்டு நீங்கள் இந்த இதில் நான் மோஸ்ட்லி இந்த இதெல்லாம் எடுத்துருவேன். இதை எடுத்தால் நல்லாயிருக்கும், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்துக்கிடுங்க. தேங்காய், 2 பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்றாப்புல வச்சுக்கிடுங்க. கருவேப்பிலெல்லாம் காஞ்சி போச்சு. சீரகம், பூண்டு, புளி, உப்பு, பொட்டுக்கடலை இதெல்லாமே உள்ளே சேர்த்துட்டோம். இனிமே இதை நம்ம அரைச்சிடலாம். துவையல் ரெடி.
இது இன்னும் ஃபைன் பேஸ்ட் அரைக்க வேண்டாமாம்மா?
போதும். துவையல் வந்து ரொம்ப பேஸ்ட்டாக இருக்கும். துவையல் இப்படி தான் இருக்கணும். இந்த பூனை வெங்காயத்தை எடுத்து எடுத்து கடிச்சு கடிச்சு கீழே போட்டிருக்கு.
என்ன பண்ணுற இப்போ? அதை கழுவி வெட்டுறியா?
ஆமாம், கழுவிட்டு வெட்டி போட்டாச்சு. புளி தண்ணி வச்சுட்டு கையெல்லாம் கழுவியாச்சா.
இப்போ வாங்க நம்ம புளித்தண்ணி பண்ணிடலாம். புளித்தண்ணிக்கு வந்து நம்ம புளி ஊற வச்சுருந்தோம்ல, அது கொஞ்சம் நேரம் ஊறினாலே போதும். அதுக்கப்புறம் நம்ம நல்லா கையை வச்சு பிசைஞ்சோன்னா அதில் உள்ள சாரெல்லாம் வந்துடும். ஸோ அதை சக்கையை எடுத்து தூர போட்டுட்டு நமக்கு அப்புறம் எவ்வளோ புளித்தண்ணி வேணுமோ அதுக்கேற்ற அளவு நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டா போதும். ஏன்னா இதில் புளி, அந்த புளிப்பு, அப்புறம் காரத்துக்கு கொஞ்சம் காஞ்ச மிளகா சுட்டு வச்சுருக்கோம்ல அது, அப்புறம் கொஞ்சம் உப்பு. இந்த புளிப்பு, காரம், உப்பு இந்த மூணு தான் எந்த குழம்புக்காக இருந்தாலும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே தான் அந்த புளித்தண்ணிக்கும். நம்ம வந்து அந்த வத்தல் சுட்டு வச்சது வந்து கொஞ்சம் மணமாக இருக்கும், எக்ஸ்ட்ரா நமக்கு டேஸ்ட் கொடுக்கும். இந்த மாதிரி ஒரு சில இதுதான் அந்த வெங்காயம், பச்சை வெங்காயம் அதிலே ஊறி கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான் வந்து இன்னும் டேஸ்ட்டாகவே இருக்கும். அந்த புளித்தண்ணியை டேஸ்ட் கொடுக்கதே அதுதான். அப்புறம் வந்து கருவேப்பிலலாம் போட்டால் இன்னுமே நல்லா மணமாக இருக்கும். என்கிட்ட கருவேப்பிலை இல்லை, நல்லா பச்சை இலையாக இருந்துச்சுன்னா அதுவும் உள்ளே போட்டு பிசையும் போது அதோட டேஸ்ட்டுமே இன்னும் அழகாக இருக்கும். ஸோ இப்படி தான் நம்ம வந்து பண்ணணும். அப்புறம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி நமக்கு தேவையான அளவு சேர்த்துட்டு வெங்காயத்தையும் உள்ளே போட்டு கொஞ்சம் அந்த சாறுலாம் வந்து அந்த புளி இது கூட கொஞ்சம் சேர்றதுக்காக கொஞ்சம் பிசைஞ்சு விடணும். அதுதான் அது அப்புறம் அந்த வத்தலையுமே கொஞ்சம் பிசைஞ்சு விடணும். அந்த வத்தலோட காரம் நம்ம கையில் வந்து கொஞ்சம் பிடிக்கும். இருந்தாலும் நம்ம கொஞ்சம் கையை அதுக்கப்புறம் கூட கொஞ்சம் எண்ணெய் போட்டு கழுவிட்டு கூட நம்ம இது பண்ணிக்கலாம். ஆனால் அந்த காரம் வந்து எப்படியுமே கையில் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். நம்ம அந்த இதை பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இது கூட கொஞ்சம் சீரகம் சேர்க்கணுன்னாலும் சேர்க்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டு இது பண்ணணும். அப்புறம் துவையல் கொஞ்சம் சேர்க்கும்போது அதிலே நம்ம சீரகம்லாம் போட்டிருக்கோம்ல, ஸோ அதனால் அந்த டேஸ்ட்டுமே இதில் சேர்ந்துடும். அது கூடயும் இந்த பொட்டுக்கடலை, அப்புறம் சீரகம், அப்புறம் பூண்டு இந்த மாதிரி எல்லாம் சேர்க்கறதுனால அதோட ஃப்ளேவரும் இதில் சேர்ந்துரும். ஸோ கொஞ்சம் துவையல் சேர்க்கும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் மக்களே இந்த புளித்தண்ணி. இந்த ரெசிபி வந்து எங்களுக்கு வந்து விரத சாப்பாடு, அப்புறம் வீட்டில் எதுவுமே இல்லை, காய்கறி எதுவுமே இல்லைன்னா இதை போட்டு டக்குன்னு செஞ்சிடுற மாதிரி இருக்கும். இது வந்து எனக்கு எங்கள் வீட்டுக்காரங்களுக்கெல்லாம் ரொம்ப ஃபேவரட்டான டிஷ்ஷு. அதனால் எங்கள் வீட்டில் வீக்லி ஒன்ஸ் செஞ்சுருவோம். ரொம்ப நாள் ஆச்சு இப்போ இது செஞ்சு. அதனால தான் இன்றைக்கி சரி இதை செஞ்சதை வீடியோ எடுத்து போட்டுடலாம். ஆல்ரெடி கேட்டாங்க, நம்ம வீடியோவே போடலை அப்படின்றதுக்காக இன்றைக்கி செஞ்சிட்டோம். நேற்று எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு பிறந்த நாள். ஆனால் நான் எதுவுமே அவங்கள சர்ப்ரைஸ் பண்ணல, எதுவுமே முடியல, ஒரு கேக் கூட வெட்டல. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் அவங்க எதுவும் பெருசாக எடுத்துக்கல, இருந்தாலும் கஷ்டமாக இருக்குது. எதுவுமே நான் இது வரைக்கும் ஆர்டர் பண்ணதில்லை, எதுவுமே பண்ணதில்லையா. அதனால் எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு நான் எதுவுமே சர்ப்ரைஸ் பண்ணல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏதாவது பண்ணணும், பார்க்கலாம். சரி ஓகே மக்களே, இதுதான் வந்து புளித்தண்ணி துவையல் ரெசிபி. இது வந்து தான் முளப்பறையில் என்ன தான் வீட்டில் நம்ம செஞ்சாலுமே இந்த டேஸ்ட்டு வந்து முளப்பறையில் செய்கிற டேஸ்ட் வந்து வராது. இருந்தாலும் ஓகே, ஏதோ எங்கள் வீட்டில் நான் செஞ்ச புளித்தண்ணி துவையல் இப்படி தான் செய்யணும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியல அப்படின்னா கூட ஒரு டைம் பாருங்கள் வீடியோவை, என்னென்ன வச்சுருக்கேன் அப்படின்றத ரெசிபி இதை பாருங்கள், பார்த்தா தெரியும். ரொம்ப சிம்பிளானது தான், நிறைய காய்கறிலாம் கிடையாது. வெங்காயம், வத்தல், உப்பு, சீரகம் அந்த மாதிரி தான். ஸோ ஓகே மக்களே, நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
புளித்தண்ணி ரெசிபி ரெடி.